ஆகஸ்ட் மாதம் 31ஆம் தேதி பதிவான ஒரு செய்தி, ஒரு சம்பவம் வந்து 2 மாதங்கள் நிறைவு பெறுகின்ற வேளையில் இந்த 3-4 நாட்களாக பரவலாக பேசப்படுகின்றது, திடுக்கிடும் தகவலாக, மர்மமான செய்தியாக. அதாவது இந்திய பிரதமர் narendramodi அவர்களுக்கு உயிர் அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டதா, அவருடைய உயிர் காப்பாற்றப்பட்டதா, அல்லது இந்த இலக்கானது ரஷ்யாவினுடைய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டினுக்கானதா அப்படின்ற மாதிரியான செய்திகள் தற்போது வெளியாகி இருக்கின்றன. அதாவது ஆகஸ்ட் மாத இறுதியிலே உங்களுக்கு தெரியும், சீனாவில் இடம்பெற்றிருந்தது மிகப்பெரிய ஒரு மாநாடு, ஷாங்காய் ஒத்துழைப்பு மாநாடு. இந்த ஷாங்காய் ஒத்துழைப்பு மாநாட்டுக்காக இந்திய பிரதமர் narendramodi, அதே நேரம் ரஷ்யாவினுடைய ஜனாதிபதி விளாடிமிர் putin உள்ளிட்ட அரசியல் தலைவர்கள் பலர் அங்கு சென்றிருந்தார்கள். சீனாவினுடைய ஜனாதிபதி ஜி ஜின்பிங் உள்ளிட்ட அரசியல் கட்சி தலைவர்களை சந்தித்திருந்தார்கள். அங்கு வருகை தந்திருந்த ஏனைய நாட்டினுடைய அரசியல் தலைவர்களுக்கிடையில் கலந்துரையாடல்களும் இடம்பெற்றிருந்தன. இதனை அமெரிக்கா உள்ளிட்ட சில நாடுகள், அதாவது சீனாவை எதிர்க்கின்ற, ரஷ்யாவை எதிர்க்கின்ற சில நாடுகள் பெரிதாக அவதானித்து வந்திருந்தன. குறிப்பாக உங்களுக்கு தெரியும், ரஷ்யாவினுடைய கொள்கையோடு, ரஷ்யாவினுடைய எண்ணெய் வியாபாரத்தோடு சீனா மற்றும் இந்தியா ஆகிய நாடுகள் ஒத்துழைத்து செயற்படுவது, இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் எதிராக அமெரிக்கா வரி வீதத்தை கூட அதிகரித்திருந்தது. இவ்வாறான நிலைமையில் தான் இந்த சந்திப்புகள், மாநாடுகள் எல்லாம் இடம்பெற்றிருந்தன. இது இப்படி இருக்கும் போது ஆகஸ்ட் மாதம் 31ஆம் தேதி தியான்ஜினிலே இந்த மாநாடு இடம்பெற்றதுக்கு பிறகு ரஷ்யாவினுடைய ஜனாதிபதி விளாடிமிர் putin இந்திய பிரதமர் narendramodi அவர்களை அழைப்பு விடுக்கின்றார், வாருங்கள் நாங்கள் பேசலாம் அப்படின்ட்டு. இந்த 2 பேருக்கும் இடையிலான பேச்சு வந்து ஒரு கலந்துரையாடல் ஒரு அறையில் இடம்பெறல. ஆனால் ஒரு மிகப்பெரிய அதி உயர் பாதுகாப்பு கொண்டிருக்கக்கூடிய ரஷ்யாவினுடைய ஜனாதிபதி விளாடிமிர் putin அவர்களுடைய கார், அதாவது ஓராஸ் லிமோசின் கார்ல தான் இந்த சந்திப்பு இடம்பெறுது. 45 நிமிடங்கள் 2 பேருமே பயணம் மேற்கொண்டு பேசிட்டே இருந்தாங்க, கலந்துரையாடி இருந்தாங்க. அந்த சந்தர்ப்பத்தில் இன்னொரு செய்தி பிரேக்கிங் நியூஸாக வெளியாகுது. அதாவது பங்களாதேசினுடைய செயின்ட் மார்டின் ஐலண்ட், அதாவது இந்தியாவினுடைய எல்லைக்கு ஒரு 30 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கக்கூடிய ஒரு பகுதி தான் அது. அங்கு அமெரிக்காவினுடைய ஒரு அதிகாரி, அதாவது அமெரிக்க படை அதிகாரி ஒருவர் மர்மமான முறையில் ஹோட்டலிலே உயிரிழந்திருக்கின்றார் என்று. ஒரு கிட்டத்தட்ட 50 வயதை கொண்டவர் தான் அவர். டெரான்ஸ் ஆர்வெல் ஜாக்சன் என்று சொல்லப்படுகின்ற அந்த அதிகாரி. இவர் ஏன் பங்களாதேசுக்கு சென்றார்? பங்களாதேசுக்கு மிலிட்ரி ட்ரெயினராக, அதாவது இராணுவ பயிற்சியாளராக பங்களாதேஷ்ல அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஆர்ம் ஃபோர்ஸ், அதாவது ஆயுதப்படை அதிகாரிகளுக்கு, உறுப்பினர்களுக்கு அவர்களுக்கான ஒரு பயிற்சி வழங்குறதுக்காகத்தான் அவர் போனதாக சொல்லப்படுது. ஆனா இன்னொரு தகவல்களும் தற்போது வெளியாக இருக்கின்றன. அதாவது அவர் ஒரு ஸ்பையாக சில ஏஜென்சிக்கு மர்மமான முறையில் உதவி செய்த ஒருவராகத்தான் இப்போ அவர் காணப்படுகின்றார். அவரை பற்றி இப்போ தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. இவர் உயிரிழந்ததுக்கு பிறகு உடனடியாக இவருடைய உடல் அமெரிக்காவுக்கு அனுப்பப்படுகின்றது. ஆனால் ஒரு விடயம், இவருடைய உடல் வந்து பிரேத பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டதா இல்லாமல் நேரடியாக அமெரிக்காவுக்கு அனுப்பப்பட்டதா என்று தெரியவில்லை பங்களாதேஷிலிருந்து. ஆனால் அமெரிக்கா கூறுகிறது இது ஒரு சாதாரண உயிரிழப்பு என்று, சாதாரண மரணம் என்று தான் சொல்லுகின்றது. இப்போ இந்த தகவல், இந்த இரண்டு சம்பவங்களுக்கு மத்தியில் கதைகள் வேறு விதமாக பேசப்படுகின்றன, செய்திகள் திடுக்கிடும் விதமாக பரவ ஆரம்பித்திருக்கின்றன. அதாவது இந்த நபர் பங்களாதேசுக்கு சென்ற இந்த அதிகாரி இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் உயிரை காவு கொள்வதற்கோ அல்லது அவரை தாக்குவதற்கோ, மர்மமாக தாக்குவதற்கோ செயற்பட்டிருக்கலாம் என்ற மாதிரியான செய்தி வெளியாகி இருக்கின்றது. அதாவது இந்த மாநாடுகள் இடம்பெறுவதற்கு முன்னதே சொல்லப்பட்டது, மிக பெரும் ஒரு தலைவர் ஒருவருக்கு உயிர் அச்சுறுத்தல் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக உளவுத்துறை மூலமாக செய்திகள் வெளியாகினதாக இப்போ தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. அதை தாண்டி இந்தியாவினுடைய முக்கியமான ரோவ் என்று சொல்லப்படுகின்ற இந்திய வெளிநாட்டு உளவுத்துறை அமைப்பும் ரஷ்யாவினுடைய SVR என்று சொல்லப்படுகின்ற வெளிநாட்டு உளவுத்துறை பிரிவும், இந்த இரண்டு பிரிவுகளும் ஒன்றாக செயற்பட்டு அமெரிக்காவினுடைய CIA, அமெரிக்காவினுடைய ஒரு டார்கெட்டாக இருக்கலாம் என்று சொல்லப்படுகின்ற ஒரு விடயத்தை முறியடித்திருக்கின்றார்கள் என்றுதான் சொல்லப்படுகின்றது. இந்திய பிரதமருக்கான ஆபத்திலிருந்து ரஷ்யாவும் இந்தியாவினுடைய வெளிநாட்டு உளவுத்துறையும் அவரை காப்பாற்றி இருப்பதாக சொல்கின்றன. இது இப்படி இருக்கும் போது இந்த 45 நிமிடங்களுக்கான அந்த பேச்சுவார்த்தைகள் எல்லாம் இடம்பெற்றிருந்தன. கார்ல தான் ரெண்டு பேருமே பேசிக்கொண்டாங்க. இந்த செய்திக்கு பிறகு 2 நாட்களுக்கு பிறகு இந்திய பிரதமர் narendramodi அவர்கள் புதுடெல்லியிலே ஒரு விடயத்தை சொல்கின்றார். நான் சீனாவுக்கு விஜயம் மேற்கொண்டு வந்திருக்கிறேன் அப்படின்றத சொன்னதுக்கு பிறகு கைத்தட்டல். அந்த கைத்தட்டலுக்கு பிறகு அவர் சொன்ன ஒரு விடயம்தான், நான் சீனாவுக்கு போயிட்டு வந்ததுக்காக கைத்தட்டுறீங்களா, அப்படி இல்லைன்னா உயிரோட வந்ததுக்காக கைத்தட்டுறீங்களா அப்படின்ற ஒரு விடயத்தை, ஒரு தகவலை ஒரு க்ளூ மாதிரி கொடுத்திருக்கிறார். அது எதற்காக, எதர்ச்சியாக சொல்லப்பட்டதா அல்லது சாதாரணமான ஒரு தகவலா அப்படின்றது தெரியல. ஆனா அவர் சொன்னது இந்த சம்பவத்திற்கு அவர் உயிராபத்திலிருந்து மீண்டு நாட்டுக்கு திரும்பி இருக்கிறேன் அப்படின்றத மறைமுகமாக க்ளூவாக சொன்னாரா அப்படின்றது தெரிய வரல. பார்க்கலாம். இது ஒரு மர்மமான ஒரு செய்தியாக மாறி இருக்குது. இது ஒரு கொசிப்பாக, அதாவது இது ஒரு சாதாரணமான ஒரு வதந்தி செய்திகளாகவோ அல்லது மர்மமான செய்திகள் லேட்டாக தான் எல்லாத்துக்குமே கிடைக்கும். அப்படி வந்த ஒரு செய்தியாக இது காணப்படுதா தெரியல. ஆனால் இது பற்றி விசாரணைகள் மேற்கொள்ளப்படலாம். இது பற்றி செய்திகள் அடுத்தடுத்தது வெளியாகுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றன. எனவே இந்த 2 நாட்களாகத்தான் 3 நாட்களாகத்தான் இந்த செய்தி குறித்து அதிகமாக பேசு பொருளாக காணப்படுகின்றன. அவற்றை முழுமையாக அறிந்து அடுத்தடுத்த வீடியோக்களில் பகிர்ந்து கொள்வதற்கு தயாராக இருக்கிறோம்.